ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் செரி பழத்துலேருந்து ஜாம் எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். அதுக்காண்டி மரத்தில் காய்ச்ச செரியை நாங்கள் பிடுங்க போகிறோம். பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்கு மரத்தில். அதில் நாங்கள் பிடுங்குவோம். எல்லாம் நல்லா ரெட் கலரில் இருக்குது. பாருங்கள், செரிப்பழம் எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு செரிப்பழம். சரியா, நல்லா குட்டியாக இருக்குது, நல்லா ரெட் கலரில் இருக்குது. இப்போ நாங்கள் இதில் இருக்கிற செரிப்பழம் எல்லாத்தையும் நாங்கள் பிடுங்கிக் கொள்வோம். பாருங்க, ஓகே, இவ்வளோ பிடுங்கிட்டோம். இப்போ நாங்கள் அதில் இருக்கிற காம்பை அகற்றணும். எல்லா காம்பையும் நாங்கள் எடுப்போம். எடுத்துட்டு அதை நாங்கள் தண்ணியில் கழுவுறோம். பாருங்க, தண்ணியை தண்ணிக்குள்ளே வச்சு நாங்கள் காம்பை அகற்றலாம். அகற்றி போட்டு திருப்பி நாங்கள் கழுவுவோம். இப்போ நல்லா கழுவி கொள்வோம். ஏன்னா அதில் டஸ்ட்டுகள் அப்படி இருக்கும் தானே. பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாங்கள் கழுவி வச்சிருக்கிறோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கு என்னென்ன தேவைன்னா, முதலாவது அரை கப் சீனி எடுத்துருக்கிறோம் நாங்கள் ஜாம் காய்ச்சறதுக்கு. அடுத்தது இன்னொரு பொருள் எடுத்துக்கிறேன். அந்த பொருள் என்ன பொருள்ன்றதை கடைசியில் நான் சொல்லுவேன் என்னன்றது. வீடியோவை நீங்கள் கடைசி வரை பார்த்தா இந்த பொருள் என்னன்றதை நான் சொல்லுவேன். ஓகே,
முதல்ல கழுவி எடுத்த அந்த செரிப்பழத்தை நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுக்க போகிறோம். பாருங்க, நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிப்போம். அதுக்கு நாங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை, அதில் இருக்கிற ஈரத்தன்மையை காணும்.
இந்த அளவுக்கு நாங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளணும். பிறகு அதில் இருக்கிற சீட்ஸை நாங்கள் வடிச்செடுக்கிறோம். பாருங்க, வடி ஒன்றால் வடிக்கிறோம்.
இதை வடிக்கிறதுக்கு நாங்கள் இந்த வடியையும் பயன்படுத்தலாம், இல்லாட்டி நல்ல கொட்டன் துணியையும் பயன்படுத்தி நாங்கள் இதை வடித்து கொள்ளலாம். சீட்ஸ் ஆகாட்டினா சரி. சரியா, இப்போ நாங்கள் எல்லா சீட்ஸையும் அகட்டிட்டோம். அடுத்ததான் நாங்கள் செய்ய போகிறோம், மூன்றே மூன்று பொருளை வச்சுக்கொண்டு இப்போ எப்படி ஏன் செய்கிறதுன்றதை பார்ப்போம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ நாங்கள் எடுத்த அந்த செரின்ற சாறு, அந்த சாறை நாங்கள் அந்த பாத்திரத்தில் விட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். அடுத்ததான் நான் சொன்ன பொருள் பிறகு கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேனே, அது என்னென்னு சொன்னால் தேசிக்காயின்ற தோலை நாங்கள் கரட் சீவிர தட்டு இருக்குது தானே, அந்த தட்டில் நாங்கள் உறைஞ்சி எடுத்துனாங்க. அப்போ தேசிக்காய் தோல் தான் இப்போ அந்த தூளை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அது இந்த டேஸ்ட்டை கூட்டும், அதாவது இந்த ஜாமின் டேஸ்ட்டை கூட்டுறதுக்காண்டி நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். இப்போ சீனியை போடுவோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சீனியை போட்டு இப்போ நாங்கள் திக்காகும் வரை நாங்கள் என்ன தொடர்ந்து அதை நாங்கள் கிளறி கொண்டே இருக்கணும்.
அப்போ இந்த ஜாம் நல்லா திக்காகணும். இப்போ கொஞ்சம் தண்ணி தனிமையாக இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நாங்கள் இதை கிளறி கொண்டே இருக்கணும். பாத்திரத்தில் ஒட்டாத வரைக்கும் தொடர்ந்து கிளறி கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் திக்காகி வந்திருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும். இப்போ நாங்கள் பாருங்கள், இந்த பதம் ஓகேயாக இருக்குது. பாருங்க, திக்காகி வந்துட்டுது. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் கிளறி கொண்டிருந்ததுனால தான் இப்படி வந்துடுது. இந்த பதம் வந்தோடனே நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணி போட்டு இதை நல்லா ஆற விடுவோம். நல்லா ஆறணும். இறக்கி வச்சுட்டு நாங்கள் ஆற விடுவோம். இப்போ ஒரு போத்தல் ஒன்று எடுத்துருக்கிறோம். அந்த போத்தலுக்கு ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, நல்லா உலர்ந்த போத்தலாக இருக்கணும். அதுக்குள்ளே நாங்கள் இதை ஆற விட்ட பிறகு அதை நாங்கள் ஊற்றிக்கொள்வோம். பாருங்கள், இதை நாங்கள் நீண்ட காலத்துக்கு பாவிக்கலாம். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நாங்கள் வேலைக்கு முடிஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அது வேலைக்கு முடியும். ஆனால் நிறைய நாளைக்கு இது நாங்கள் பாவிக்கலாம், பழுதாக போகாது. சூடாக விடக்கூடாது. அதே மாதிரி நல்லா உலர்ந்த பாத்திரத்துக்குள்ளே நாங்கள் இதை இறுக்கமான மூடியே இருக்கணும். இப்படி மூடி வச்சா நாங்கள் பாவிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.